மாணவர்களை தேர்வுக்கு தயார்படுத்தும் வகையிலும் தேர்வு குறித்த அச்சத்தை போக்கும் வகையிலும் பிரதமர் நரேந்திர மோடி மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி காலை பதினோரு மணி அளவில் நடைபெறும். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். தேர்வுக்கான தயாரிப்பு, மன அழுத்த மேலாண்மை குறித்த நுண்ணறிவு திறன்களை அவர் வழங்குவார். ஆசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சியான ஏரோ இந்தியாவின் பதினைந்தாவது பதிப்பு விண்வெளி பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் ஒரு மைல்கல் பதிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏரோ இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாளை தொடங்கி பதினான்கு வரை பெங்களூருவில் உள்ள எலஹங்கா விமானப்படை நிலையத்தில் நடைபெறும். முதல் மூன்று நாட்கள் வணிக பார்வையாளர்களுக்காகவும் கடைசி இரண்டு நாட்கள் பொதுமக்கள் பார்வையிடவும் அனுமதிக்கப்படும். இந்நிகழ்ச்சியின் போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உட்பட பலர் கலந்து கொள்கின்றனர். வேவ்ஸ் எனப்படும் முதலாவது உலக ஆடியோ விஷுவல் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை மும்பையில் நடைபெறும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் உலகின் படைப்பு திறன் மையமாக இந்தியா அடித்தளமிட்டுள்ளது என்று கூறியுள்ளார். உலகின் மிகப்பெரிய ஊடக நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள், பொழுதுபோக்குத் துறையில் பிரபலங்கள், படைப்பாளர்கள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொள்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் போக்குவரத்து தொடங்கும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் புதிய பாலத்தில் ரயில் போக்குவரத்தை தொடங்க பல கட்ட சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த பாலத்தில் மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா தலைமையில் இருபத்தி இரண்டு காலி பெட்டிகளுடன் கூடிய ரயிலை இயக்கி ஆய்வு செய்யப்பட்டது. அரியலூரில் மூளைச்சாவடைந்த எட்டு பேரை வாழ வைத்த விவசாயி பசுமைக்குமாரின் உடலுக்கு மருத்துவர்கள், அரசு அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் காசாங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி பசுமைக்குமார். கடந்த நான்காம் தேதி கால்நடைகளுக்கு இலை வெட்டும் போது மரத்திலிருந்து கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயமடைந்தார். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது இதயம், கல்லீரல் உள்ளிட்ட எட்டு உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்ட பசுமைக்குமாரின் உடலுக்கு கோட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜய கரிசல்குளம் மூன்றாம் கட்ட அகழாய்வில் அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல், சங்கின் மேற்பகுதி பச்சை நிற கண்ணாடி மணி உள்ளிட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் தோண்டப்பட்ட பதினெட்டு குழிகளில் உடைந்த நிலையில் சுடுமண் உருவ பொம்மை, வட்டச்சில்லு, தங்கமணி, சூது பவளமணி உட்பட மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபதற்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்நிலையில் தற்போது இரண்டு குழிகள் தோண்டப்பட்டு அகழாய்வு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல், சங்கின் மேற்பகுதி, பச்சை நிற கண்ணாடி மணி கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
கரீபியன் தீவு கடலில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஹோண்டுராஸ் வடக்கில் உள்ள கேமன் தீவுகளின் கடற்கரையிலிருந்து சுமார் இருநூற்று ஒன்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் கடலுக்கடியில் சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் ஏழு புள்ளி ஆறாக பதிவாகியுள்ளது. இதனால் கேமன் தீவுகள், Jamaica, Cuba, Mexico, Honduras, Bahamas, Belize, Haiti, Costa Rica, Panama, Nicaragua மற்றும் குவாத்தமாலா ஆகிய நாடுகளின் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையிலான போர் பதினைந்து மாதத்திற்கு பிறகு முடிவிற்கு வந்துள்ளது. காசா சண்டை நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொண்ட பின்னர் இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் பிணை கைதிகளை விடுவித்து வருகின்றன. ஐந்தாவது கட்டமாக பிணை கைதிகள் இருதரப்பிலும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மத்திய காசாவில் இருந்து இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த மூன்று பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்தது. இதற்கிடையே மேலும் விடுவிக்கப்பட்டுள்ள ஒஹெட் பென்னமி, இலி ஷராபி, ஆர் லிவி ஆகிய மூன்று பிணை கைதிகளும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதற்கு ஈடாக இஸ்ரேல் சிறையில் இருந்த பாலஸ்தீனியர்களில் நூற்று எண்பத்து மூன்று பேரை இஸ்ரேல் விடுவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று கட்டாக்கில் நடைபெறுகிறது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் முதல் ஆட்டம் நாக்பூரில் நடைபெற்றது. இதில் இந்திய அணி வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது. இதையடுத்து இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கட்டாக் பாராவதி விளையாட்டு மைதானத்தில் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. இரண்டாவது போட்டியில் நட்சத்திர வீரர் விராட் கோலி பங்கேற்று விளையாடவுள்ளார். ஃப்ரீ ஸ்டைல் செஸ் கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் உலக சாம்பியனான இந்தியாவின் டி குகேஷ் நாக் அவுட் கட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளார். ஜெர்மனியின் வெய்சன்ஹால் நகரில் நடைபெறும் இப்போட்டியில் உலகின் தரவரிசையில் முன்னணியில் உள்ள நார்வேயின் மேக்னஸ் கார்லசனுடன் நடைபெற்ற ஆட்டத்தில் குகேஷ் தோல்வியடைந்த போதிலும் மூன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.